நம்ம இருக்கிற இடம் வந்து எட்டுக்கை மாரியம்மன் கோயில். இது வந்து கொ- கொல்லிமலையுடைய மலையினுடைய உச்சியில் இருக்குது. மிக சக்தி வாய்ந்த பழமையான அம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தில் வழிபட வருபவர்கள் பில்லி சூனியம், செய்வினை, பேய் பிசாசு தொல்லை மற்றும் குடும்ப கஷ்டங்கள், திருமண தடைகள், அனைத்து தோஷங்களையும் நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த எட்டுக்கை மாரியம்மன் கோயிலுக்கு கொல்லிமலைக்கு வருபவர்கள் வந்து தரிசனம் செய்து அம்மனை தரிசனம் செய்து வழிபடலாம். மிக சக்தி வாய்ந்த எட்டுக்கை மாரியம்மன் கோயிலை கொல்லிமலைக்கு வருபவர்கள் கொல்லிமலை மேலே அமைந்துள்ள இறைவனை வழிபட்டு நலம் பெறலாம். எட்டுக்கை மாரியம்மன் கோயில் கொல்லிமலை கொல்லிமலை மலை உச்சியிலே அமைந்துள்ள எட்டுக்கை மாரியம்மனை வழிபட்டு அனைத்து தோஷங்களையும் நன்மைகளையும் பெற கொல்லிமலை வருபவர்கள் தவறாது எட்டுக்கை மாரியம்மன் ஆலயத்துக்கு வந்து வழிபட்டு தோஷ நிவர்த்தி அடையலாம்.